சகரியாவுக்கு எலிசபெத் அதான் கர்த்தர் செய்தார். அவருக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னு தான் உலகம் பரியாசம் பண்ணுச்சு. ஆனா அவங்க கர்த்தர் உண்மையா இருந்ததுனால் கர்த்தர் பிள்ளையை கொடுத்தார். அது எப்படி கொடுத்தாராம்? நீ மத்தேயு 11:11 வாசித்தீங்கன்னா, ஸ்திரீயின் வயிற்றில் பிறந்தவர்கள்ல இந்த யோவான் ஸ்நானன் போல ஒரு பெரிய மனுஷன். லூக்கால வாசித்தீங்கன்னா யோவானுக்கு முன்னாடியும் பின்னாடி இவனை போல ஒரு தீர்க்கதரிசி ஒரு பிள்ளை இல்லைன்னு உலகம் நிந்திச்சிச்சு. கர்த்தர் உயர்த்தும் பொழுது ஒரு பெரிய தீர்க்கதரிசியை கொடுத்தார். ஹல்லேலூயா. தேவன் அனுமதித்த நிந்தை. நீங்க ஆண்டு பாத்துல உட்காருங்க இன்னைக்கு. ஆண்டவரே, என் மனசாட்சி அறிய நான் எந்த பாவம் பண்ணல, உங்க வசனத்தை நடுங்கி வாழ்றேன், உண்மையா ஜெபம் பண்றேன், உண்மையா இருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில் அந்த குறை இருக்குது. இந்த குறை எதுனாலும் எனக்கு தெரியலப்பா. அப்ப என்ன குறிச்சு என்ன சித்தம் வச்சிருக்கு என்று பேசுங்க, கேளுங்க, கர்த்தர் பேசுவார்.
தேவனே எங்க
4:4 தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்தில் சூறைக்கு ஒப்புக்கொடும். அல்லேலூயா. யார் சொல்றது? நெகேமியா சொல்றார். என்ன சொல்றார் பாருங்களேன். தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறோம், எங்க மேல இருக்கிற நிந்தை. எதை சொல்றார் அப்படின்னா, இதே நெகேமியா முதல் 3 வசனம் வாசித்தீங்கன்னா, நெகேமியா 1 அதிகாரம் முதல் 3 வசனத்துல நெகேமியா வந்து பாபிலோன் தேசத்துல அரண்மனையில பானபாத்திரக்காரனா இருக்கிறார். அதாவது யூத ஜனங்களை பாபிலோன் ராஜா வந்து அடிமைப்படுத்தி சிறைப்படுத்தி சொந்த நாட்டுக்கு கொண்டு போயிடுறான். அதுல கொண்டு போகப்பட்ட நெகேமியா அரண்மனையில உத்தியோகம் பார்க்கிறார். இந்த பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சர் வந்து இஸ்ரவேல் தேசத்தை சூறையாடும் பொழுது, யூதர்களை அழிக்கும் போது எருசலேம் ஆலயத்தை தீக்கரையாக்கிட்டான், எருசலேமின் அலங்கத்தை இடிச்சிட்டான், அதுல அநேகரை கொன்று போட்டான், நல்ல வாலிபர்களை செலக்ட் பண்ணி தன்னுடைய அரண்மனை உத்தியோகத்துக்கு கொண்டு போயிட்டான். மீதி இருந்த கொஞ்சம் யூதர்கள் எருசலேமில் பயங்கர நிந்தை, அவமானம். நீங்க நெகேமியா 1 அதிகாரம் முதல் 3 வசனம் வாசித்தீங்கன்னா, எருசலேமிலிருந்து நெகேமியாவோட சகோதரன் வரார், ஆனானி ஒரு பேரு. நெகேமியா கேட்பாரு, எப்பா நம்ம எருசலேம் எப்படிப்பா இருக்குது, நம்ம ஜனமெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? வந்தவன் சொல்றான், பயங்கர நிந்தை அனுமதிக்கிறாங்க, நிந்தை அனுபவிக்கிறாங்க, சுத்திக்கிற புறஜாதியெல்லாம் தூஷிக்கிறாங்க. யார் தூஷிக்கிறது? புறஜாதி மக்கள். பெரிய எங்க கடவுள் அப்படி இப்படின்னு, கோயில் குலன்னு சர்ச்சை கிச்ச அப்படின்னு, இன்னைக்கு பாத்தியா உன் கடவுளை உன்னை கைவிட்டாரு. புறஜாதி மக்கள் இவன் வாழ்க்கையை பார்த்து தூஷிக்கிறார்கள். வந்தவன் சொல்றான், எங்களுக்கு அது வேதனையா இருக்குது, புறஜாதியில் பரியாசம் பண்றாங்க, எங்க வாழ்க்கை ரொம்ப மோசமா இருக்குது, அலங்கம் கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, நாடோடிய போல இருக்கிறோம், எல்லாரும் எங்களை பார்த்து கேவலமா பேசுற அளவுக்கு எங்க வாழ்க்கை போயிடுச்சு.
ஏங்க இவங்க தேவ ஜனம், புறஜாதிகள் தூஷிக்க ஏன் கர்த்தர் அனுமதிக்கிறார்? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. தேவ ஜனமாகிய உங்களையும் என்னையும் புறஜாதி மக்கள் தூஷிக்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை கேவலமா போகுது அப்படின்னா we are in dangerous zone. நம்ம ஆபத்தான ஒரு பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். தேவனால் கைவிடப்பட்ட வாழ்க்கை அது. இந்த ஜனங்களை புறஜாதி மக்கள் ஏன் நிந்தித்தார்கள் அப்படின்னா, எரேமியா 29:18 வாசிங்க.
அவர்கள் என் வார்த்தைகளை கேளாமல் போனபடியால் நான் அவர்களை பட்டயத்தாலும்
அவர்கள் என் வார்த்தையை கேளாமல் போனபடியினால், இதான் முக்கியமே. அவர்கள் வார்த்தை என்ன செய்யல, கேட்காம போனதுனால நான் அவர்களை பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும்
பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும் பின்தொடர்ந்து அவர்களை பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களிலும் அலைந்து திரிகிறவர்களாகவும் நான் அவர்களை துரத்துகிற எல்லா ஜாதிகளிடத்திலும்
நான் அவர்களை துரத்துகிற எல்லா ஜாதிகளிடத்திலும் சாபமாகவும் பாழாகவும்
சாபமாகவும் பாழாகவும் ஈசல் இடுதலுக்கிடமாகவும் நிந்தையாகவும் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஈசலிடுதலுக்கு இடமாகவும் நிந்தையாகவும். நல்லா கவனிங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை ஆராதிக்கிறவங்க, இந்த யூத ஜனங்கள் தேவனுடைய பிரமாணங்களை பெற்றவங்க. ஆனா இன்னைக்கு புறஜாதி சீப்பா பேசுற அளவுக்கு, விக்கிரக ஆராதனை செய்கிற ஜனங்கள் கேவலப்படுத்துற அளவுக்கு இந்த தேவ ஜனங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, என் வார்த்தையை அவர்கள் கேளாமல் போனபடியினால், பிரேக் the rules, ஆண்டவருடைய வார்த்தையை கட்டளையை பிரமாணத்தை மீறினாங்க. மீறினதுனால கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா கை கழுவி விட்டார். யார் யாரோ இவர்களை நிந்திச்சு கேவலப்படுத்துகிற அளவுக்கு தேவன் இவர்களை விட்டு விட்டார். அல்லேலூயா. மீறுதலினால் வரும் நிந்தை. நம்ம எப்பெல்லாம் கர்த்தர் வார்த்தை மீறுறோமோ அப்ப நம்ம வாழ்க்கை நிந்தைகள் வருங்க. நம்ம ஒழுங்கா சர்ச்சுக்கு போறவங்களா இருக்கலாம், ஊழியம் செய்யறவங்களா இருக்கலாம், ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், பிரமாணம் பெற்றவர்களா இருக்கலாம். ஆனா தேவனுடைய வார்த்தையும் எச்சரிப்பையும் எப்பெல்லாம் நம்ம அசட்டை பண்ணி மனம் போன போக்கில் வாழ்றோமோ கர்த்தர் நம்மை பரியாசம் பண்ணப்படுவதற்கு விட்டு விடுவார்.